நயன்தாராக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் திருமணமாகி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா நயன்தாராவோட டாக்குமெண்டரி ஃபிலிம் நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. இது லேட்டானதுக்கு காரணம் தனுஷ் தான்னு நயன்தாரா சொல்லியிருந்தாங்க. மேலும் naanum rowdy dhaan படத்தோட த்ரீ செகண்ட்ஸ் கிளிப்காக தனுஷ் பத்து கோடி ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தனுஷ் நயன்தாராக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாரு. மேலும் நீதிமன்றத்தில் இது பத்தின வழக்கு போய்கிட்டு இருக்கும் போது குறிப்பிட்ட naanum rowdy dhaan படத்தோட கிளிப்ஸை அவங்களோட டாக்குமெண்டரி ஃபிலிம்ல யூஸ் பண்ணி இருந்தாங்க. இந்த நிலையில இறுதியா நடிகை நயன்தாராக்காக தனுஷ் தொடுத்த வழக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தள்ளி போட்டுப்பட்டிருக்காம். இதுக்காக நெட்ஃபிளிக்ஸ் வந்து நீதிமன்றத்துல கோரிக்கை விட்டதாக சொல்லப்படுது. இதுக்கான காரணமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனுஷ் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட பதில் மூலம் நேற்று தான் அவங்களுக்கு கிடைச்சதாகவும் அதை படிச்சு பார்த்து மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதிட வேண்டும் என்பதற்காக தள்ளி வைக்க சொல்லி கேட்டிருந்திருக்காங்க. இதுக்கு தனுஷ் தரப்புல வாதாடின வழக்கறிஞர் ஒவ்வொரு முறையும் இது மாதிரியான கால அவகாசம் விக்னேஷ் அவர்கள் கேட்பதா சொல்லியிருக்காரு. இதை கேட்ட நீதிபதி அவர்களும் இறுதி தீர்ப்பை ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வழங்குறதாகவும் இதுக்கப்புறமா எந்த ஒரு கால அவகாசமும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இறுதி தீர்ப்பில் என்ன நடக்குதுன்னு பொறுமையா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம பார்க்கலாம்.